Erode மாவட்டம் பவானியில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாசின் 86வது பிறந்தநாள் விழாவை ஒட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம். பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ஐயா ராமதாஸ் 86வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு பவானி நகர பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நகர செயலாளர் தினேஷ்குமார் நாயக்கர் தலைமையில் புகழ்பெற்ற பவானி சங்கமேஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜைகள், அபிஷேக ஆராதனை செய்யப்பட்டு பின்னர் பவானி புதிய பேருந்து நிலையம் பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாநில சிறுபான்மை பிரிவு தலைவர் ஷேக் முகைதீன், மாநில நிர்வாகிகள் SL Paramasivam, MP Venkatachalam, மூத்த நிர்வாகிகள் ஈஸ்வரன், அழகப்பன், மோகன், சிங்காரம், செல்வம் மற்றும் நகர நிர்வாகிகள் பிரகாஷ், பிரபாகரன் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.